நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அப்படின்னா தேவனுக்கு பதிலாக நாம் இந்த பூமியில இருந்து அவர் எப்படி நன்மைகளை செய்து கொண்டிருந்தாரோ அப்ப அதே போல நாம் இந்த பூமியில இருந்து எல்லா நன்மைகளையும் எல்லா நற்கிரியைகளையும் எல்லா நல்ல காரியங்களும் அவருக்கு பதிலாக இருந்து நான் இந்த பூமியில செய்யணுங்கிறது தான் தேவனுடைய நோக்கம். அந்த நோக்கத்துக்காக தான் உங்களையும் என்னையும் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதை நிறைவேற்றணுங்கிறதுக்காக தான் உங்-, நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க, நானும் அழைக்கப்பட்டிருக்கிறேன். அந்த காரியங்களை நாம் செய்வதை விட்டு விட்டு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோங்கிறது தான் கேள்வி. நாம் நன்மை, அதாவது சொல்றாங்க நற்கிரியைகளை செய்கிறதற்கு, நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் என்ன பண்ணப்பட்டிருக்கிறோம்? சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவ கிறிஸ்து இயேசுவுக்குள்ள நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா நற்கிரியைகளை செய்கிறதற்கு. இன்னைக்கு அவர் இந்த பூமியில இல்லை, அவருக்கு பதிலாக நாம் இங்க இருந்து அவருடைய செய்கையா இருக்கிறோம். என்ன செய்கையா இருக்கிறோம்? இன்னைக்கு அவருடைய செய்கையா தான் நீங்களும் நானும் இன்னைக்கு இருக்கிறோமா? உண்மையாகவே அவருடைய செய்கையா நாம் இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? ஒருத்தர் மேல ஒருத்தர் பொறாமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பாஸ்டருக்கும் அந்த பாஸ்டருக்கும், ஆஹா நான் பேச மாட்டேங்க, அவர்கிட்ட நான் பேச மாட்டேன், அவர் வேறங்க, அவர்கிட்டலாம் நான் பேச மாட்டேன் அப்படிங்கிறாங்க. விசுவாசிகளை எடுத்துக்கங்க, அவர் வேறங்க நான் வேறங்க, அவன்லாம் ஒரு மனுஷனாங்க, அவங்ககிட்டலாம் யாருங்க இப்படிலாம் பேசுவா அப்படி. அப்போது விசுவாசிகளாகிய நீங்களும் நானும், போதகர்களாகிய நீங்களும் நானும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அவருடைய செய்கையா இருக்கிறோம் சொன்னா, இயேசு இந்த பூமியில இப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரா? இயேசு இந்த பூமியில இதை தான் செய்து கொண்டு இருந்தாரா? எந்த விதத்துல நாம் ஏன் அழைக்கப்பட்டிருக்கிறோம்? நாம் அழைக்கப்பட்டதின் நோக்கம் என்ன? நற்கிரியைகளை செய்வதற்கு கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையா இருக்கிறோம்னு சொன்னா, தேவன் இவ்வளவு கீழ்த்தரமா தான் நடந்துகிட்டு இருக்காரா? தேவன் இப்படிதான் அவருடைய செய்கையா இருக்கிறோம்னு சொன்னா, தேவனுடைய செய்கைகள்லாம் இப்படிதான் இருந்துச்சா? அவன் வேற ஜாதி, நான் வேற ஜாதி, அவன் வேற மதம், நான் வேற மதம், அவன் நம்ம ஆளு கிடையாது, அவன் வேற ஆளு, அவன்லாம் தாழ்த்தப்பட்டவன், இவன்லாம் உயர்த்தப்பட்டவன், அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரா? இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ள ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் இப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமா? ஒருவேளை இப்படி செய்கிறோம் சொன்னால் நம்மளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம் இது.
நாம் அதற்காக அழைக்கப்படவில்லை. நாம் அழைக்கப்பட்டதின் நோக்கம் என்ன சொல்றாரு பாருங்க. நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். நம்ம சும்மா ரட்சிக்கப்படலை, ஒரு நோக்கத்துக்காக ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அப்பேற்பட்ட நோக்கத்தை அவர் நம்மளை நம்மளை என்ன பண்ணுறாரு, அவ்வளவு ப்ராசஸ் பண்ணி நம்மளை ரட்சிக்கப்பட்டு இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம்? கிரியைகளை நாம் செய்து வருகிறோமா? அப்படி இல்லைன்னு சொன்னால் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். தேவன் அதை தான் எதிர்பார்க்கிறார் உங்களிடத்துல. அவருடைய செய்கையாக இருக்கணும். உங்களை பார்க்கிறவங்க அவரை பார்க்கணும். உங்களை பார்க்கும்போதே அவரை நினைக்கணும். அப்படிப்பட்டவர்களாக நாம் இந்த பூமியில் நடக்கணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.